DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்ப நாளாக அமையட்டும். மகிழ்ச்சியும் இன்பமும் துன்பமும் வேதனைகளும் மனித வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்போ எதையும் தாங்குகின்ற இதயம் வேண்டும். ஆக இன்று ஒரு பெரிய இஷ்யூ நாங்கள் ஒவ்வொரு சுற்றிலையும் நாங்கள் கதைத்திருக்கின்றோம். இன்றைய பிள்ளைகள், சிறுவர்கள், மாணவர்கள், 18 வயதுக்கு குறைந்தவர்கள் சிறுவர்கள் எனப்படுகின்றவர்கள். இவர்கள் பல உளவியல் தாக்கங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இப்போ இந்த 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 ரெண்டு கிழமையும் பெரிய இஷ்யூ. எவ்வாறான உளவியல் தாக்கங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள்? அவர்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகாமை, இது ஒரு சட்ட மீறல். உடல் ரீதியாக உள ரீதியாக காயப்படுத்தல், இது ஒரு சட்ட மீறல். குற்றச் செயல்களில் அவர்களை ஈடுபடுத்தல், பிள்ளைகளை, இந்த 18 வயதுக்குள்ள உள்ள பிள்ளைகளை குற்றச்செயல களவுக்கு போய்கள் அந்த ஜன்னலை திறக்கிறதுக்கு சின்ன அவங்கள தள்ளி விடுறாங்க. இது போல கன விடயங்களுக்கு இப்போ பயன்படுத்துகிறார்கள். பிள்ளைகளின் நம்பிக்கையை இழக்க செய்தல். அப்போ ஆசிரியரோ பெற்றோரோ நீ கெட்டவன், நீ கள்ளன், நீ காதலிக்கிற என்று சொல்லி அவனை வேதனைப்படுத்தி துன்பப்படுத்துறது, அவனுடைய நம்பிக்கையை இழக்க பண்ணி விடுறது, அதை ஒரு கடுமையாக்கி சொல்றது. அவசியமின்றி கடுமையான தண்டனை, அடித்தல், அதட்டுதல், பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்குதல், கடுமையான சரீர தண்டனை வழங்குதல். பிள்ளைகளுடைய கருத்துக்கள் பிரச்சனைகளை கேட்பதும் இல்லை, அதற்கு மதிப்பு அளிப்பதும் இல்லை. பிள்ளைகளை தொழிலில் ஈடுபடுத்தல், பொருத்தமில்லாமல் அடக்குதல், ஒரேதாக கைவிடுதல். அப்ப இவையெல்லாம் சிறுவர் உரிமைகள். சர்வதேச ரீதியாக சட்டங்கள் இருக்கின்றன. அப்ப ஹியூமனிட்டிக் அப்ரோச், மனிதத்துவ அணுகுமுறை. நாங்கள் மனிதர்கள், விலங்குகள் கூட அவ்வளவு அரவணைக்கிறது தங்களுடைய பிள்ளைகளை. ஆக இன்று உலகளாவிய ரீதியிலும் எங்களுடைய நாட்டிலும் இந்த சிறுவர் துஷ்பிரயோகம், சிறுவர்களுடைய உரிமை மீறல்களும் கணக்க நடக்கின்றன. அப்ப இதற்கு காரணங்கள் யாருன்னு சொன்னா பெற்றோர், சமூகத்தவர்கள், பாடசாலை சமூகம், ஆசிரியர்கள், அதிபர்கள் என்றெல்லாம் பல வகையிலே குற்றம் சாட்டப்படுகிறது. ஆக இது ஒரு சோசல் சயின்ஸ். அப்ப இந்த பிள்ளைகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். எல்லா பெற்றோருக்கும் தெரியும், உங்களோட பிள்ளைக்கு இப்ப நாங்கள் சொன்ன இவ்வளவு நீங்க செய்யக்கூடாது, கடுமையான தண்டனை, காயம் வர்ற அடிக்கிறதே இல்லை, அது சட்டவிரோதம், உடனே கைது செய்யப்படுவீர்கள்.
அப்ப நாங்கள் முந்தைய அடி வேண்டி, நானும் அடி வாங்கினேன், ஆசிரியர்கிட்ட வேண்டினா, அப்பாட்ட வேண்டினா, அம்மாட்ட வேண்டினான். அப்ப நான் முந்தைய அடி வேண்டினான், இப்ப என்ற பிள்ளைக்கும் அடிக்க வேணும் என்ற தவறான புலக்காட்சி. அப்ப உலகமெல்லாம் மாறிக்கொண்டு வருகிறது, சூழல் மாறிட்டுது. பிள்ளைகளுக்கான அப்ப முந்தி இருந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் இல்லையே, இப்ப முந்தி இருந்த மாதிரி வாழ்க்கை முறை இல்லை. ஆக இந்த பிள்ளைகளை பொறுப்புடன் சரியாக கையாள்வதற்கான தேர்ச்சிகளை விழிப்புணர்வாக எங்களுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், சமூகத்தவர்கள், ஊடகங்களூடாக வழங்க வேண்டிய தேவை என்று எழுந்துவிட்டது. ஆக இதை சரியாக புரிய வேண்டும். அப்ப இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் எல்லோருமே சிறுவர்களுடைய உரிமைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது உரிமை அண்டில்லை, அவருடைய உணர்வுகள், அவர்கள் அடுத்த சந்ததி. அப்ப அவனுடைய உளவியல், அவனுடைய உள்ளம் பாதிப்படைகிறது. அப்ப 18 வயதுக்குள்ள சிறுவர்களுடைய உள்ளம் பாதிப்படைந்தால் பல உளவியலாளர் சொல்றார்கள், அவனுடைய நனவிலி மனம் என்று சொல்ற ஆழ் மனத்துல அது போய் பதிஞ்சிடும். அவனுக்கு அடிச்ச அடி, அல்லது அவனை துன்புறுத்தினது, அல்லது அவனை தூசணத்தால கடுமையா பேசினது. அதெல்லாம் ஒரு பாடசாலை மாணவன் இப்ப ஒரு ஆசிரியர் பெல்ட்டோட போக அவன் கத்துறான், ஐயோ வேண்டாம், நீங்க இந்த பெல்ட்டோட வராங்க, வகுப்புக்கு பெல்ட்டோட வராங்க பாருங்க. ஏனண்டா எங்கட அப்பா இந்த பெல்ட்டால் தான் அடிக்கிறவர், எங்களுக்கும் அடிக்கிறவர், அம்மாவுக்கும் அடிக்கிறவர். அழுகுறான். அவர் பெல்ட்டை கலட்டி போட்டு தான் வகுப்புக்கு வந்து படிப்பிக்கிறார். பாருங்க, பிள்ளை எங்க பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நரம்பு நோயாக, உள நோயாக வந்துவிடும். ஆக இன்று பல சிறுவர்களுக்கு இந்த சூழலினுடைய தாக்கங்கள் உளவியல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. அதுல பல்வேறு ஊடகங்கள், இந்த தொலைக்காட்சி நாடகங்கள், ஹேண்ட்போனை பாவிக்கிறது, அப்ப இல்லை இல்லை எல்லாம் எல்லாம் எல்லா பக்கத்தாலையும் இப்போ கடுமையாக படிக்க சொல்றது, அது கூட மனித ஒரு முறை தான். பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், வீட்டில் படிக்கணும், டியூஷனில் படிக்கணும், இரவு எழும்பி படிக்கணும். அவனுக்கு மூளை அப்செட் ஆயிரும், மூளை வெடிச்சிடும். அப்படியான பிள்ளைகளோடு இருக்கிறார்கள். அப்ப நீங்க பார்த்தீர்கள் ஆனால் இந்த பிள்ளைகளை இதிலிருந்து மீட்பதற்கான விழிப்புணர்வு அடுத்த சுற்றிலையும் நான் அதை சொல்ல இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.